Hi friends, welcome to Ramnad koorai Kadai kitchen. இன்றைக்கி வீடியோவில் சூப்பரான டேஸ்ட்டில் நல்ல உதிரி உதிரியாக ராகி சேமியா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் அண்டு டின்னர் ரெசிபிங்க. எப்போவும் இட்லி தோசை அப்படின்னு செய்கிறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக ராகி சேமியா செஞ்சு கொடுத்தா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ராகி சேமியா உடம்புக்கு ரொம்பவும் நல்லதுங்க. வாரத்துக்கு ஒரு நாளாவது நம்ம சேர்த்துக்கலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. ராகி சேமியா செய்கிறதுக்கு அகலமான ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேங்க. ஒரு கப் அளவுக்கு சேமியா எடுத்திருக்கேன். ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. சேமியாவுக்கு மேலே தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணுங்க. அப்போ தான் வந்து சேமியா நல்லா ஊறி வர்றதுக்கு கரெக்டாக இருக்குங்க. தண்ணியில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம சேமியாவை ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வைக்கும்போது அந்த சேமியாலையும் உப்பு பிடிக்கணும். அதனால் தண்ணியில் வந்து கொஞ்சம் அதிகமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டாச்சுங்க. சேமியாவை நல்லா உதுத்து விட்டுட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ரொம்ப நேரம் ஊற வைக்க தேவையில்லைங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஊற வச்சா போதும். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. சேமியா நல்லா ஊறி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி இல்லாமல் சேமியாவை நல்லா வடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ தண்ணியை நல்லா வடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. ராகி சேமியாவை இட்லி தட்டில் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. சேமியாவை அப்படியே கொட்டிடாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கையில் நல்லா உதுத்து விட்டு வைங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு சேமியாவும் நல்லா குழையாமல் நல்லா வெந்து வருங்க. அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் மட்டும் வெந்தால் போதுங்க. அதிகமாக வெந்துட வேண்டாம். இப்போ பாருங்கள், ஒரு ஆறு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சேமியா வந்து நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் சேமியாவை தனியாக எடுத்து ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம தாளிச்சுக்கலாங்க. அந்த சூட்டோடு தாளித்தோம்னா கொஞ்சம் குழஞ்ச மாதிரி ஆகிடும். இப்போ தாளிக்கிறதுக்கு கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வடக்கடலை பருப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பும் வடக்கடலை பருப்பும் நல்லா பொரிஞ்சிடணுங்க. இந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி வந்ததுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. வெங்காயத்து கூடவே வரமிளகா மூணு கிள்ளி சேர்த்துக்கிறேங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கணுங்க. இப்போ பாருங்கள், ஒரு நாலு நிமிஷம் கிட்ட வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம ஆற வச்சுருக்க சேமியாவை சேர்த்துக்கலாங்க. சேமியாவை சேர்த்துட்டு சேமியாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம சேமியா ஊற வைக்கும் போதே உப்பு சேர்த்துருக்கோங்க. அதனால உப்பு இப்போ பார்த்துட்டு அளவாக சேர்த்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு சேமியாவை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் கூட சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி சேர்க்கலை. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் டின்னர் ரெசிபிங்க. நல்ல சூடான ராகி சேமியாவோட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இல்லைன்னா நம்ம ஜீனி, நாட்டு சக்கரை அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கலாம். வாழைப்பழம் வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் இந்த ராகி சேமியா ரெசிப்பியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai kadai கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.